அனைவருக்கும் வணக்கம். அஷ்டாவதானி என்ற இந்த நிகழ்ச்சியின் பதிமூணாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில இசையமைப்பாளர் டி ராஜேந்தர் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். ஒரு படத்தோட பெரும்பாலான வேலைகளை வந்து தன்னுடைய தோளில் சுமந்து கொண்டு அதில் மாபெரும் வெற்றி பெற்றவர் டி ராஜேந்தர் அவர்கள். அவர் முதன் முதல்ல இசையமைத்த ஒருதலை ராகம் தொடங்கி ஒவ்வொரு படமாக அதில் இடம்பெற்ற பாடல்கள்லாம் கடந்த பன்னெண்டு பகுதிகளை நம்ம பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆதரவளித்தும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த பதிவுல வந்து டி ராஜேந்தரோட இசையில சி வி ராஜேந்திரன் டைரக்ட் செய்த உனக்காக ஒரு ரோஜா படத்துல ஒரு பாடலை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த பாடல் ஒரு புல்லாங்குழல் ஊமையானது.
ஒரு புல்லாங்குழல் ஊமையானது,
கே ஜே ஜேசுதாஸ் இந்த பாடலை பாடியிருப்பார்.
ஒரு பூவின் மணம் காயமானது,
மிக இனிமையான மெட்டையும் பின்னணி இசையும் கொடுத்திருப்பார் T Rajendar.
வானில் தோன்றும் மின்னல் போல
T Rajendar K J Yesudas இணைந்து கொடுத்த ஒரு ஹிட் பாடல்.
வாழ்வில் கொண்ட காதல் கலைய விதிதானே சதி
படம் வந்த சமயத்தில் அடிக்கடி ஒலித்த ஒரு பாடல்.
புல்லாங்குழல் ஊமையானது.
டி ராஜேந்தர் இசையில் மோகன் நடித்த இரண்டாவது திரைப்படம் உனக்காக ஒரு ரோஜா.
ஒரு மோகராகம் நான் பாடும் நேரம்,
ராஜ்குமார் பாரதியின் இனிய குரலில் உருவான இந்த பாடல்.
அன்பினை பொழிய அம்பிகை வந்தாள் பூக்களை.
ராஜ்குமார் பாரதியோடு இணைந்து பாடியவர் எஸ் ஜானகி.
ஒரு மோகராகம் நீ பாடும் நேரம்.
நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அன்று வெளியான திரைப்படம் மைதிலி என்னை காதலி. இந்த படத்துல கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, ஒளிப்பதிவு, நடிப்பு, பாட்டு, டைரக்ஷன்னு ஒன்பது வேலைகளை தன்னுடைய தொழில் சுமந்திருப்பார் டி ராஜேந்தர். படத்தோட தயாரிப்பாளர் உஷா ராஜேந்தர். இந்த படத்துல டி ஆர் வந்து டைட்டில் சாங் பாடியிருப்பார்.
மைதிலியே என்னை நீ காதலியே,
பாடுவது மட்டுமல்ல, நடனமும் ஆடியிருப்பார்.
நானே தானானே தன்னை தரணானே தானானே.
பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிய பாடல் இது.
மைதிலியே என்னை நீ காதலியே.
மைதிலி என்னை காதலி படத்தில் இடம்பெற்ற ஒரு சிறிய பாடல் இது.
மைதிலி எதிலும் மைதிலி எல்லாம் மைதிலி என் உயிர் மைதிலி அம்மம்மா.
காதல் காட்சிகளில் கதாநாயகி நெருங்கி நடிக்காத ஒரு நடிகர் டி ராஜேந்தர்.
பார்க்க துடிப்பேன் மைதிலி, பேசத் துடிப்பேன் மைதிலி,
இந்த பாடல் காட்சியில் தான் ஒரு சிறந்த ஒளிப்பதிவாளர் என்று டி ஆர் நிரூபித்திருப்பார்.
நினைத்து பார்ப்பேன் மைதிலி, நெஞ்சில் சுமப்பேன் மைதிலி.
எஸ்பிபியின் இனிய குரலில் உருவான பாடல்.
மைதிலி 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 மைதிலி, எங்கும் மைதிலி.
நியாயமா பார்த்தா மைதிலி என்னை காதலி படத்துக்கு எஸ்பிபிக்கு தேசிய விருது கிடைச்சிருக்கணும்.
நானும் உந்தன் உறவை
இந்த கடினமான பாடலை எஸ்பிபி மிக அழகாக பாடியிருப்பார்.
நாடி வந்த பறவை.
இந்த ஹம்மிங் ஒன்றே அதற்கு சாட்சி. அதை எஸ்பிபி பாடிய விதம் தனி அழகு. இந்த பாட்டை எஸ்பிபி பாடி முடிச்ச உடனே என் பாலுவுக்கு இந்த பாட்டை இன்னும் நல்லா பாட முடியும் அப்படின்னாராம் டிஆர்.
நாடி வந்த பறவை
எஸ்பிபி மீண்டும் பாட இன்னும் ஒரு முறை என்றாராம் டி ராஜேந்தர்.
தேடி வந்த வேளை வேடன் செய்த லீலை,
இது நல்லா இருக்கே என்று எஸ்பிபி சொல்ல, நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் இன்னும் ஒரு முறை என்றாராம் டிஆர்.
சிறகுகள் உடைந்ததடி,
இப்படி பல டேக்குகளை எடுத்தே இந்த பாடலை ஓகே செய்தார் டி ராஜேந்தர்.
உறுதியில் நனைந்ததடி. உயிரே
இந்த பாடலை பாடியதால் தான் பாடும் நிலா பாலு என்ற டைட்டிலை டிஆர் எஸ்பிபிக்கு தந்தார்.
உயிரே
மிகவும் அற்புதமாக எஸ்பிபி பாடிய பாடல் இது.
நானும் உந்தன் உறவை நாடி வந்த
ஆனால் இந்த பாடல் காட்சி படமாக்கப்பட்ட விதம் லாஜிக்கே இல்லாமல் அபத்தமாக இருக்கும்.
தேடி வந்த வேளை வேடன் செய்த லீலை,
காதலுக்காக ஒருதலையா எங்கும் மனம் பாடும் வரிகள், கண்ணீரில் மூழ்கும் ஓடம் நானே, கரை சேர்க்க வேண்டும் என்றே நீயே.
கண்ணீரில் மூழ்கும் ஓடம் நானே, கரை
இந்த பாடலை டி ராஜேந்தர் மிகவும் வித்தியாசமான சிந்தனையோடு எழுதியிருப்பார்.
என்பேன் நீயே, என்னை நீ வெறுத்தால்
ஒருதலை காதலில் இயங்கும் கதாநாயகியின் நிலையும் சொல்ல வேண்டும்,
என்று நினைத்துத்தான் பாரு, நெஞ்சத்தை
அவள் படும் பாட்டையும் விளக்க வேண்டும்.
பறவை நான் தானே, பறவை நான்.
அதே நேரத்தில் தானும் காதலில் தோற்றவன், தன்னால் வேறொரு பெண்ணை ஏற்க முடியாது என்ற நிலையை அவள் மனம் நோகாமலும் சொல்ல வேண்டும். ராஜேந்திரோட வரிகளை பாருங்க. அமாவாசை இரவினிலே நிலவது உதித்ததில்லை, அழகற்ற என் முகத்தை அன்று ஒருத்தி ஏற்கவில்லை.
ஆசை இரவினிலே நிலவது உதி.
காதலுக்கு அழகை விட மனம்தான் முக்கியம் என்பதை இவள் சொல்வதை கேளுங்கள். அழகை வைத்து காதலிக்க அவளைப் போல பலர் உண்டு, அன்பை வைத்து காதலிக்க என்னை போல சிலர் உண்டு.
அழகை வைத்து காதலிக்க அவளைப் போல
இவ இப்படி சொல்ற, அதையும் வந்து ஹீரோ அழகா மறுக்கிறான். பாலைவனத்தில் சோலை எதற்கு?
பாலைவனத்தில் சோலை எதற்கு?
ஹீரோ இப்படி சொன்னோன்னே அதுக்கும் வந்து அழகா சமாதானம் சொல்றான். காலை மனதில் சோகம் எதற்கு?
காலை மனத்தில் சோகம் எதற்கு?
ஹீரோயின் இப்படி சொன்னோன்னே அதையும் ரொம்ப அழகா ஹீரோ மறுக்கிறாரு தன்னுடைய நிலையை சொல்லி. திரிந்திட்ட பால் குடத்தில் வெண்ணெய் அதை தேடாதே.
இருந்திட்ட பால் குடத்தில் வெண்ணையதை தேடாதே.
இதற்கும் ஹீரோயின் உடனே சமாதானம் சொல்றா. ஒருதலை ராகத்திலே காலம் அதை கழிக்காதே.
ஒரு தலை ராகத்திலே காலம் தன்னை கழிக்காதே.
இவ்வளோ அழகா ஒரு பாட்டை டி ராஜேந்தர் எப்படிதான் யோசிச்சாரோ.
அழகிய மயிலே என்னை நெருங்காதே நெருங்க.
கதாநாயகியின் காதல் ஏக்கம், அதை மிக நாகரிகமா தன்னுடைய நிலை விளக்கி மறுக்கும் கதாநாயகன் அவர் எப்படி மறுக்கிறாருங்கிறத ரொம்ப அழகா ராஜேந்தர் சொல்லியிருப்பாரு. உதிர்ந்திட்ட நட்சத்திரம் நானே, உன்வானம் அழைப்பது வீணே.
உதிர்ந்திட்ட நட்சத்திரம் நானே,
டி ராஜேந்தரின் கற்பனைக்கு உயிர் கொடுத்திருப்பார்கள் எஸ் ஜானகியும் எஸ் பி பாலசுப்ரமணியமும்.
உன்வானம் அழைப்பது வீணே.
மைதிலி என்னை காதலி படத்தில் இடம்பெற்ற ஒரு சிறிய பாடல், தண்ணீரிலே மீன் அழுதால் கண்ணீரை தான் யார் அறிவார்.
தண்ணீரிலே நீ அழுதால் கண்ணீரை தான்
சிறிய பாடலாக இருந்தாலும் அதிலும் தனது திறமையை வெளிப்படுத்தியிருப்பார் டி ராஜேந்தர்.
யார் அறிவார்? தனிமையிலே நீ அழுத
டைட்டில்ல எஸ்பிபி பேருக்கு முன்னால தேன் குரல் தென்றல்னு போட்டிருப்பார் டி ராஜேந்தர்.
உன் மனதை யார் அறிவார்?
அது சத்தியமான வார்த்தை.
மனமே மனமே மனமே.
மைதிலி என்னை காதலி படத்துல இடம்பெற்ற இன்னொரு இனிமையான பாடல் சலங்கை இட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. இந்த பாட்டோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பூபால ராகத்துல ஒரு ஃப்ளூட் இசை ரொம்ப அழகா வரும். அந்த ஃப்ளூட் இசையை தொடர்ந்து எஸ்பிபியோட ஹம்மிங், மிக அற்புதமான ஒரு ஹம்மிங். அந்த ஹம்மிங் முடிஞ்சு பாடல் தொடங்கும்.
ஒரு பொன்மானை நான் காண தகதிமித்தோம்,
இந்த பாட்டிலையும் தேன்குரல் தென்றல் எஸ்பிபி தன்னோட முழு திறமையும் காட்டியிருப்பார்.
அம்மானை நான் பாட தகதிமித்தோம்.
காலங்களை கடந்து நிற்கும் டி ராஜேந்தரின் மெட்டு.
சலங்கையிட்டாள் ஒரு மாது சங்கீதம் நீ.
அந்த மெட்டுக்கு உயிர் கொடுக்கும் கவிஞர் டி ராஜேந்தரின் வரிகள்.
அவள் விழிகளில் ஒரு பழரசம் அதை காண்.
இந்த பாட்டிலையும் டிஆர் தன்னுடைய தமிழ் புலமையை ரொம்ப அழகாக காட்டியிருப்பாரு. ஹீரோயினோட கண்களை அவர் வர்ணிக்கிற அந்த வரிகள் பாருங்க. தடாகத்தில் மீன் ரெண்டு காமத்தில் தடுமாறி தாமரை பூ மீது விழுந்தனவோ, இதை கண்ட வேகத்தில் பிரம்மனும் மோகத்தில் படைத்திட்ட பாகம்தான் உன் கண்களோ.
தடாகத்தில் நீண்டு காமத்தில் தடுமாறி தாமரை பூமி.
கதாநாயகியோட முக அழகையும் உடல் அழகையும் வர்ணிக்கும் அந்த வரிகளை கேளுங்க. சந்தன கிண்ணத்தில் குங்கும சங்கமம் அரங்கேற அதுதானே உன் கன்னம், மேகத்தை மணந்திட வானத்தில் சுயம்பரம் நடத்திடும் வானவில் உன் வண்ணம். இடையின் பின்னழகில் இரண்டு குடத்தை கொண்டு புதிய தம்புராவை மீட்டுச் சென்றாள். கலைநிலா மேனியிலே சுவைபலா சுவையை கண்டேன், அந்த முட்டுடல் கட்டுடல் உதிராமல் சிதறாடி மதிதன்னில் கவி சேர்க்குதே, எந்தன் மதிதன்னில் கவி சேர்க்குதே. என்ன ஒரு அற்புதமான வரிகள்.
கிண்ணத்தில் குங்கும சங்கமம் அரங்கேற அது
காப்பிரைட் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறனால இந்த அற்புதமான கவிதையை வந்து என்னால் முழுமையாக கொடுக்கவே முடியல. அப்படி துண்டு துண்டாக வந்து ஒரு குழந்தைய வெட்டி சிதைக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இந்த கவிதை வந்து அவ்வளோ அற்புதமான கவிதை. ஆனால் அந்த ஒரு ஆறு செகண்டுக்கு மேலே கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையில நான் இருக்கிறனால இந்த அற்புதமான கவிதையை முழுமையாக என்னால் கொடுக்க முடியல. டி ராஜேந்தரோட இந்த படைப்பை வந்து கண்டிப்பாக நீங்கள் ரசிக்கணும். இந்த பாட்டை முழுமையாக யூடியூப்ல கேளுங்க. ஃபுல்லாக கேட்டிங்கன்னா அந்த மேதை எவ்வளோ அற்புதமான அந்த வரிகள்லாம் போட்டிருப்பார் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். மிஸ் பண்ணாமல் யூடியூப்ல இந்த பாட்டை ஃபுல்லாக கேளுங்க. ஏன்னா என்னால் ஃபுல்லாக கொடுக்க முடியல, காரணம் இந்த காப்பிரைட் இஷ்யூ.
அலங்கையிட்டாள் ஒரு மாது சங்கீதம் நீ.
இந்த பதிவில் டிஆர் அவர்களோட இசையில வெளிவந்த மைதிலி என்னை காதலி படத்துல ஒரு சில பாடல்களை பார்த்தோம். மைதிலி என்னை காதலி படத்தில் இருக்கக்கூடிய மீதி பாடல்களை அடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.